ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விதி என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் அப்பன் சிவன் என்னை கைவிடுவதும் இல்லை, கைவிட்டதும் இல்லை. கடல் நீரை போன்று உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும்போது உன்னை என்னிடம் இருந்து எவரால் பிரித்துவிட முடியும்? ஏன் கலங்குகின்றாய்? உன்னை காக்க நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் எதற்காகவும் எப்போதும் தளர்ந்து விடாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கையில் எப்போதுமே இன்னொரு வாய்ப்பு இருக்கும். உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இருங்கள். நாடுவது சிவத்தை எனில் நன்மை தீமையை பற்றி கலங்காதே. மகிழ்ச்சியோடு இரு. அனைத்தும் நடக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ வேண்டாத செயல். ஆகையினால் நீ அமைதியாக காத்திருப்பின் தேவை அறிந்தே கண்டிப்பாக உனக்கானது தரப்படும். நீ ஒருமுறை என்னிடம் சரணடைந்தால் போதும். அதற்கு பிறகு நீயே என்னை விட்டு விலக நினைத்தாலும் நான் கைவிட மாட்டேன். ஏனெனில் நீ என் மகன், மகள். உன் மிகப்பெரிய ஆசை நிறைவேறப் போகிறது. இனி உன் வாழ்வில் ஏற்றங்கள் மட்டுமே. நீ என்னை தேர்ந்தெடுக்கவில்லை, நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்து உள்ளேன். ஆகையினால் எல்லாம் இனிதே நன்றாக நடக்கும். ஓம் நமச்சிவாய என்று மனதாரை ஒரு முறை பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். எத்தனை இடையூறு வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை கால தாமதம் ஆனாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். இந்த பிறவியில் சிவபெருமான் தான் இறைவன் என்று உன்னால் உணர முடியவில்லை என்றால் உனக்கு மறுபிறவி நிச்சயம். சிவபெருமான் தான் இறைவன் என்று உணர்ந்தவருக்கு இப்பிறவியே இறுதியாய் அமையும். உன்னை வெறுப்பவர்களுக்கு உன்னுடைய புன்னகையால் பதிலளி. அதுவே அவர்களுக்கு நீ தரக்கூடிய மிக சிறந்த பதிலடி. உன்னை உயர்த்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உன்னை நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு உயர்த்துவேன். நம்பிக்கையுடன் இரு, நல்லதே நடக்கும். ஈசன் சிலவற்றை காலம் கடத்தி கொடுத்தாலும் காலத்தில் அழிக்க முடியாததாக கொடுப்பார். சோர்ந்து போகாதீர்கள். அனைவரிடத்திலும் அன்பாக இருங்கள். ஏனெனில் இந்த பூமியில் நிறைய பேருக்கு இந்த அன்புதான் தேவைப்படுகிறது. நீ செய்கின்ற முயற்சியிலிருந்து பின்வாங்காதே. ஏனெனில் வெற்றி உன்னை தேடி வருகிறது. உனக்கானது என்று எடுத்து வைக்கப்பட்டது உனக்கானதே. தாமதமானாலும் கண்டிப்பாக உன்னை வந்தடையும். அமைதி கொள். நீ செய்கின்ற அனைத்து செயல்களையும் அறிந்தவன் நான். என்னிடம் நீ எதையும் மறைக்க முடியாது. ஆகையினால் தக்க நேரத்தில் உனக்கு தர வேண்டியதை தருவேன். இழந்ததை நினைத்து வருந்தாதே. உனக்கான ஒரு நாள் வரும், காத்திரு. என்னை நாடி வந்தால் தேடி வருவேன். தீரா வினைகளையும் தீர்த்து வைப்பேன். ஆகையினால் எதிரில் வருவது யமனாக இருந்தாலும் துணிந்து நில், நான் இருக்கின்றேன். மனம் அது எதை நினைக்கிறதோ நம் வாழ்க்கையும் அப்படியே அமைகிறது. ஆகையினால் நல்லதை மனதில் விதையுங்கள். உன்னை சுற்றி நடக்கும் இன்னல்களை எண்ணி கவலை கொள்ளாதே. ஏனெனில் உனக்கான வாழ்வை நிர்ணயித்தவன் நான். ஆகையினால் கூடிய விரைவில் வெற்றி வாகை சூடுவாய். உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சமயத்தில் பாதை தெரியாமல் தவிக்கும் போது நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து வழிகாட்டுவேன். கவலைப்படாதே. நீ பிறருக்கு செய்வது மற்றவர் மூலமாக உனக்கே வந்து சேரும். அது உதவியாய் இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. நீ தனியாய் இல்லை. என்றும் உனக்கு ஒரு தந்தையாக, நண்பனாக உன்னோடு நான் இருப்பேன். உன் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன். கலங்காமல் உன் வேலையை செய். பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன்னுடைய துன்பத்தை போக்க ஓடி வருவேன். சில நேரங்களில் ஒரு சிலவற்றை கடந்து செல்வது மிகவும் கடினம்தான். ஆனால் நீங்கள் ஒரு தடவை அதை கடந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கே உரிதான ஒரு நல்லது உங்களை வந்து சேரும். நீங்கள் இழந்ததை விட்டுவிடுங்கள். என்னுடைய திரு அருளால் கண்டிப்பாக இழந்ததை விட நீங்கள் பல மடங்கு திரும்ப பெறுவீர்கள். உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன், என்னை வணங்கச் செய்தேன். விரைவில் உன் கர்ம வினைகளை தீர்க்கச் செய்வேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டதே. ஆகையினால் அமைதிக்குள் மகனே, நல்லது கண்டிப்பாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லவர்களும் இருப்பார்கள், கெட்டவர்களும் இருப்பார்கள். ஆனால் நீ அவர்களிடம் இருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கொள். நினைவில் கொள், உனக்காக எந்த சூழ்நிலையிலும் யார் இல்லாத போதிலும் உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதுக்கே. இழந்ததை பற்றி கவலை கொள்ளாதே, ஏனெனில் அது முடிந்துவிட்டது. என் பக்தனை நான் என்றும் கைவிட மாட்டேன். உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். பழி வாங்குவதில் நேரத்தை வீணடிக்காதே. ஏனெனில் உன்னை யார் கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப தண்டனை கிடைத்தே தீரும். உன்னை பற்றி எல்லாம் அறிந்துதான் நான் உனக்கு தண்டனை தருகின்றேன். அவ்வாறு தண்டனை தருகின்றேன் என்றால் அது உன்னை நல்வழிப்படுத்தவே. என் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நேர்மறை எண்ணங்கள் ஆகிறது. என் எதிரே இருக்கும் நமச்சிவாயத்தை துதிக்கும் போது சிறந்த துணை என்பது உடன் இருப்பதோ உணவளிப்பதோ உடை அளிப்பதோ கிடையாது. எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பது. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. நீ எந்த அளவிற்கு என் மீது மரியாதையோடும் அன்போடும் இருக்கின்றாயோ அதுபோலவே உன்னுடைய குடும்பத்தின் மீதும் அன்பாகவும் மரியாதையாகவும் இரு. அதுவே ஒரு நல்ல பக்தனுக்கு உரிதான வழி. எந்த நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு மகனே. பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் ஒரே சக்தியை வழங்கியிருக்கின்றேன்.
தகுந்த நேரத்தில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவேன். அதை சரியாக பயன்படுத்தி முன்னேறுங்கள். நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்து விட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் உனக்கு துரோகியை அடையாளம் காட்டியது என்று தெளிவாக புரிந்து கொள். நீ போகும் பாதை கல்லும் முள்ளுமாக இருந்தாலும் அந்த பாதை நேர்மையான பாதை. துணிந்து முன்னேறு. உனக்கு வழிகாட்டியாக நான் எப்பொழுதும் இருப்பேன். வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணை இல்லை, துணிச்சல். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப் போவதை நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். ஒரு வேண்டுதலும் இல்லாமல் சிவபெருமானை பார்த்தால் போதும் என்று கோவிலுக்கு செல்கிறீர்கள் என்றால் அதுவே சிறந்த பக்தி. ஒருவர் பார்வைக்கு குப்பையாக தெரியும் நீ மற்றொருவர் பார்வைக்கு புதையலாக தெரியலாம். காத்திரு, சரியான நேரம் வரும். இந்த நொடி, இந்த நிமிடம் ஆரம்பத்தில் கூட இன்னும் எவ்வளவோ உயரங்களுக்கு போய்விட முடியும். முயற்சியை கைவிடாதே. என்னை நினைத்து உன் செயலை தொடங்கு. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு முன் நான் சென்று வெற்றியை நிச்சயம் உனக்கு கொடுப்பேன். உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி விடுவதும் நானே. உன்னுடன் உன் நிழலாய் நான் இருப்பேன். என்னை தேடி நீ என் கோவிலுக்கு வர முடியவில்லை என்று வருத்தப்படாதே. நான் உன்னை தேடி உன் வீட்டிற்கு வருகின்றேன். உன்னுடைய நிலைமை சரியில்லை என்று கவலை கொள்ளாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். எல்லாம் சீக்கிரம் சரியாகிவிடும். பேசும்போது யோசித்து பேசுங்கள். வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வாழ்க்கையில் சில சமயம் முக்கியமான முடிவை எடுக்க மனம் தடுமாறும். அந்த சமயம் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கூறு. உனக்கான ஒரு நல்ல முடிவு கண்டிப்பாக கிடைக்கும். யாருக்கும் தெரியாமல் நீ அழுதாலும் உனக்கே தெரியாமல் உன் கண்ணீரை துடைக்கும் கைவிரலாக இருப்பேன் எப்பொழுதும். குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம் அன்பு மட்டும்தான். நீ எந்த அளவிற்கு மன வருத்தத்தோடு இருக்கின்றாய் என்று நான் அறிவேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் பார்த்துக் கொள்கிறேன் அனைத்தையும். நிம்மதியான உன் வாழ்விற்கு அறிவு மட்டும் போதாது, தெளிவான மனம்தான் முக்கியமாக இருக்க வேண்டும். உனக்கானது என்று படைக்கப்பட்டு இருந்தால் அது உன்னை விட்டு சிறிது காலம் தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கலாம். ஆகையினால் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் இருக்கின்றேன். நீ என்னிடம் வந்து பேசு. உன்னிடம் பேச யாரும் இல்லை என்று ஏன் வருத்தப்படுகிறாய்? நான் இருக்கின்றேன் உன் வார்த்தைகளை கேட்க. நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன். என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே.
நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகின்றார் என்பதை மறந்து விடாதே. நீ யாரையும் திட்டாதே, சாபம் இடாதே, கெடுதல் நினைக்காதே. அதற்கு மாறாக நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைத்தே தீரும். நீ யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாதே. ஏனெனில் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உனக்காக யாரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. சற்று நேரம் அமர்ந்து சிந்தித்துப் பார். உன்னையே நினைத்து உனக்கு வேண்டிய அனைத்தையும் செய்யும் ஒருவர் நிச்சயமாக இருப்பார். இந்த பூலோகத்தில் யாரும் அனாதை கிடையாது. நான் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் இரவு பகலாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை மீறி எந்த தீங்கும் உன் குடும்பத்தை நெருங்காது. என்னை முழு மனதோடு நம்பு, உன் நம்பிக்கை வீண் போகாது. சிலவற்றை நீ என்னிடம் கேட்பதை நான் உனக்கு தாமதமாக தந்தாலும் அவை உரிய நேரத்தில் தருவேன். சோர்ந்து போகாதே. உங்கள் மீது ஒருத்தர் உண்மையாக காதல் வைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை அவமானப்படுத்தாதே. இந்த கலியுகத்தில் உண்மையான காதல் கிடைப்பது மிகவும் அரிது. வாழ்க்கை நீங்கள் நினைப்பது போல எளிமையானது அல்ல. நீங்கள்தான் உங்களை வலிமையானவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வேதனைகளுக்கு நிச்சயம் முடிவை தருவேன். நான் எப்போதும் உங்கள் மனதில்தான் இருக்கின்றேன். உங்களுடைய கஷ்டத்தை நான் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு நல்வழி காட்டுவேன். கவலைப்படாதே. நீங்கள் தேடும் அனைத்தும் உங்களுக்குள் தான் இருந்து தொடங்குகிறது. நீங்கள் நல்லதை மட்டும் நினைக்க கற்றுக்கொள்ளுங்கள். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. அனைத்தையும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. நான் உன்னை பார்க்க ஆசைப்பட்டதால் மட்டுமே இந்த கணம் நீ என்னை பார்க்கின்றாய். சில பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டும் சொல்வதே சிறந்தது. திடீரென்று ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் பொறு மனமே. எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் காலம் தேவை. இமைகள் இரண்டும் மூடியே இருந்தாலும் விழிகள் இரண்டும் காண்பது உன்னையே இறைவா. துணையும் நீயே, துணிவும் நீயே, எனக்கு கிடைத்த வரமும் நீயே. இன்று நீ எந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நாளை அனுபவிக்கப் போகின்றாய் என்பதை மறந்துவிடாதே. நீ உன் ஈசன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உண்மையும் நம்பிக்கையும் உன்னோடு இருக்கும் வரை உன் கனவுகள் ஒரு நாளும் பொய்யாக போவதில்லை. உன் தோற்றம் அழகாக இல்லை என்று கவலைப்படாதே. உன் தகுதி உயரும்போதுதான் உன் தோற்றம் இந்த உலகிற்கு மிக அழகானதாய் தோன்றும். இன்று இருக்கும் நிலைமையை வைத்து நாளை பொழுதை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலைமையை மாற்ற ஒரு வினாடியே போதுமானது. வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாய் கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது.
போராடி கிடைக்கின்ற வெற்றிக்குத்தான் எப்போதும் மதிப்பு அதிகம். வாழ வழியே இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருப்பதை நிறுத்திவிட்டு நீ பயணித்துக் கொண்டு இருப்பதுதான் உனக்கான வாழ்க்கை என்று முன்னேறி சென்று கொண்டே இரு. போராடு, உனது வெற்றியே உனக்காக பேசும். இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இவனா இதை செய்தான் என்று வாயடைத்து போய் நிற்கும் அளவிற்கு உனது வெற்றிகள் இருக்கட்டும். விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் கண்டு சோர்ந்து விடாதீர்கள். தேவையான விமர்சனமும் தேவையில்லாத எதிர்ப்பும் தான் நம்மை வெற்றியை நோக்கி ஓட வைக்கும். பாதங்கள் நடக்க தயாராக இருக்கும்போது பாதைகள் ஒன்று மறுப்பு சொல்லப் போவதில்லை. நீ வெற்றி அடையும் வரை உன் பயணத்தை மட்டும் எதற்காகவும் நிறுத்தி விடாதே. பிரச்சனைகளை கண்டு பயந்து விடாதே. உன் பாதையில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நீ சரியான வழியில் பயணிக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டு தைரியமாக அனைத்தையும் எதிர்கொண்டு கடந்து செல். ஒருவனின் வெற்றியை கண்டு பொறாமைப்படாதே. அந்த வெற்றியை அடைவதற்காக அவன் கொடுத்த உழைப்பு, பெற்ற வலிகள், வேதனைகளை நீ தெரிந்து கொண்டால் யார் மீதும் உனக்கு பொறாமை எண்ணமே தோன்றவே தோன்றாது. எதற்காகவும் வருந்தாதீர்கள். வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர கிடைக்காதவைகளை நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கும் வாழ்க்கையை வீணடிப்பதற்காக அல்ல. தவறி விழுந்த விதையே முளைக்கும் போது தடுமாறி விழுந்த நம் வாழ்க்கை மட்டும் சிறப்படையாமல் போகாது. நம்பிக்கையோடு எழுந்திருங்கள். உங்களை வெற்றி கொள்ள இந்த உலகில் யாரும் இல்லை. நினைப்பதெல்லாம் உடனே நடந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றுங்கள். தாமதமாக கிடைக்கும் எது ஒன்றும் தரமானதாக இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். கஷ்டமோ நஷ்டமோ நீங்கள் சிரித்து கொண்டே இருங்கள். உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் எல்லாம் தன்னம்பிக்கை நிறைந்த உங்கள் சிரிப்பால் சிதைந்து போகட்டும். யாரிடமும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் அதை யாரிடமும் காட்ட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உங்களை பற்றி எல்லாவற்றையும் எல்லாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். நீங்கள் காப்பாற்றும் உங்களின் ரகசியம்தான் உங்களை வெற்றியை நோக்கி விரைவாக அழைத்து செல்லும். தோல்விகள் இல்லாமல் வரலாறு இல்லை. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு. இந்த உலகின் வரலாறில் உனக்கு ஒரு இடம் உண்டு. உன் கனவுகளை துரத்தி கொண்டே இரு. கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு அனைத்தும் வசப்படும். உங்களை பற்றி பல பேர் பல விதத்தில் அவதூறு பரப்பினாலும் கவலை கொள்ளாதீர்கள். எடுத்த முயற்சியில் இருந்து மாறாமல் பயணம் செய்தால் உங்கள் இலக்கை எளிதில் எட்டிவிடலாம். யாராவது வந்து உங்களை உயரத்தில் வைப்பார்கள் என்று காத்திருக்காதீர்கள். நீங்கள் தன்னந்தனியாகத்தான் வாழ்க்கையில் உயரத்திற்கு சென்று சேர முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்வில் வரும் கஷ்டங்களுக்காக கலங்கி விடாதீர்கள். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதனும் தன் லட்சியத்தை அடையவே முடியாது. முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் மட்டும் நம்மிடத்தில் இருந்தால் முன்னேற்றத்திற்கான கதவுகள் எப்போதும் நமக்காக திறந்தே இருக்கும். வாய்ப்புகள் வரும் என்று வாசப்படியை பார்த்து கொண்டே இருக்காதே.
வாய்ப்புகளுக்காக காத்திருப்பவனை விட தனக்கான வாய்ப்புகளை தானே உருவாக்கி கொள்பவனே வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றிகளை பெறுகின்றான். துக்கம் இல்லாத வீடும் இல்லை, துயரம் இல்லாத மனிதர்களும் இல்லை. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உங்கள் எண்ணத்தில் தூய்மை இருந்தால் நீங்கள் எதற்கும் அஞ்சாமல் எவ்வளவு பெரிய துன்பங்களையும் துரத்திடலாம். தொலைந்து போன வாய்ப்புகளை நினைத்து வருந்துவதை விட வரப்போகும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்வதே சிறந்தது. பயந்தவர்களாக இருக்காதீர்கள், எதற்கும் துணிந்தவர்களாக இருங்கள். பயந்தவன் கவலைகளோடு தினம் தினம் போராடுகின்றான். எதற்கும் துணிந்தவன் நடப்பது நடக்கட்டும் என்று வாழ்க்கையோடு போராடுகின்றான். உனக்கான அழைப்பு வரும் வரை உன் உழைப்பு அவசியம் வெற்றியை பெற்றுக்கொள்ள. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரம் இல்லை, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் இல்லை. எதையும் எதிர்கொள்வேன் என்ற மனநிலை மட்டும்தான் இங்கு அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருக்கிறது. கடவுளே வந்து கை கொடுத்தாலும் நம்பிக்கை இல்லை என்றால் நீ கரை சேர்வது கடினம்தான். முதலில் நீ உன் மீது நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நிராகரிப்புகளை தாங்கிக் கொண்டு அமைதியாக முன்னேறி செல். உன்னை நிராகரித்தவர்களுக்கு நீ யார் என்பதை நிரூபித்துக் காட்டு உனது மகத்தான வெற்றியால். எளிமையான வாழ்க்கை கிடைத்தால் போதும் என்று நினைத்து விடாதீர்கள். கடினமான வாழ்க்கையை எதிர்கொள்ள தேவையான பலத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒவ்வொன்றாக விலகிக் கொள்ளும். காலம் உனக்கு கண்டதையும் காண்பித்து மயங்க செய்யும். நீ எதிலும் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அது அழித்துவிடும். எப்போதும் விழிப்புடன் இரு. இவ்வளவுதான் என்று வட்டம் போட்டு வாழ்வதல்ல வாழ்க்கை. நேரத்திற்கு ஏற்றால் போல் திட்டம் போட்டு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்கள் முயற்சிகளை தடுத்து நிறுத்த இந்த உலகில் யாராலும் முடியாது. உன் நம்பிக்கையில் நீ உறுதியாக இருக்கும் வரை நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் நம்பிக்கையை மீறி உனக்கு எதுவும் நடந்துவிடப் போவதும் இல்லை. எதற்காகவும் உன் நம்பிக்கையை மட்டும் சிதைத்து விடாமல் பார்த்துக்கொள். உன்னால் முடியாது என்று அடுத்தவர்கள் சொன்னதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவதுதான் வாழ்வின் மிக பெரிய மகிழ்ச்சி. நொந்து போனவர்களின் வாழ்க்கையை படிப்பினையாக எடுத்துக்கொள். உழைத்து உயர்ந்தவர்களின் வாழ்க்கையை குறிக்கோளாக எடுத்துக்கொள். இந்த உலகில் நீயும் சாதிக்கலாம் எளிதாக. இந்த உலகில் பணத்தால் வாங்க முடியாதவை பல விஷயங்கள் உண்டு. அன்பு, மரியாதை, பொறுமை, மகிழ்ச்சி, மன நிம்மதி, பகுத்தறிவு, ஒற்றுமை, விசுவாசம், புத்திசாலித்தனம் இவைகளை நீ எவ்வளவு பணம் கொட்டி கொடுத்தாலும் பெற்றுவிட முடியாது. ஒவ்வொரு நாளும் இளமை கழிந்து கொண்டே இருக்கிறது, முதுமை கூடிக்கொண்டே இருக்கின்றது. செய்ய வேண்டியவைகளை சரியான நேரத்தில் செய்துவிடு. ஏனென்றால் உன் கையில் காலம் இல்லை, காலத்தின் கையில்தான் நீ சிக்கிக்கொண்டு இருக்கின்றாய்.